இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த எட்டு வருஷம் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜேர்னியில் நான் ட்ராவல் பண்ண நிறைய பேர்த்துடைய ப்ராப்ளமுக்கு சொல்யூஷனாக நான் ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கிறேன்.
Okay.
ஒரு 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 லேடி வராங்க, ஒரு சிங்கிள் லேடி. அவங்க வந்து ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போகிறாங்க, ரிசப்ஷனிஸ்டாக ஜாயின் பண்ணுறாங்க. ரிசப்ஷனிஸ்டாக ஜாயின் பண்ண அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ரிசப்ஷனிஸ்டாக தானே இருக்கீங்க, நிறைய நேரம் சும்மா தானே இருக்கீங்க, நீங்கள் எங்கள் வெப்சைட்டுக்கு எஸ்இஓ பண்ணுங்கன்னு அங்கே கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அவர் சொல்லியிருக்காங்க.
Okay.
இந்த பொண்ணுக்கு எஸ்இஓனா என்னன்னு தெரியல. இப்போ ஏதோ ஒரு வேலைக்கு போய் வேலைக்கு போன இடத்துல எஸ்இஓ வேணுங்கிறதுனால இந்த பொண்ணு எஸ்இஓ படிக்கும்.
Okay.
அந்த பொண்ணுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கும்போது I found she is very strong in implementation concepts, right?
Yes.
அந்த பொண்ணுக்கு அந்த கோர்ஸ் எஸ்இஓன்னு படிக்க வந்த ஆரம்பிச்சு அந்த பொண்ணு எஸ்இஓ படிக்க ஒரு டென் தௌசண்ட் இனிஷியல் பேமெண்ட் பண்ணாங்க. டென் தௌசண்ட் தான் எஸ்இஓ கோர்ஸுக்கு பண்ணாங்க.
Okay.
படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க திடீர்னு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு தெரியல, ரிமைனிங் ஃபீஸ் பே பண்ணிட்டு, சார் நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபுல்லாக படிச்சுக்கிறேன் அப்படின்னு.
Okay.
அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கான ஆஃபர் வந்துருச்சு. அவங்க அந்த ஆஃபர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரிசப்ஷனிஸ்டாக எட்டாயிரம் ரூபா வாங்கினாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக போகும்போது அவங்க பதினெட்டாயிரம் ரூபா வாங்குறாங்க.
Okay.
அங்கேயும் போய் நம்மளுடைய அந்த பொண்ணு வந்து ரொம்ப கிராமத்து பொண்ணு, பார்த்தாலே தெரியும் அவங்க கிராமத்துல தான் வந்திருக்காங்க.
Yes. Okay.
அவங்க என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் அவங்களோட உண்மை தன்மையை மறைக்க முடியாது. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவாகவே இருந்திருக்கு.
ம்.
ஆனா இந்த இடத்துல இவங்க இந்த ஸ்கில்லை கத்துக்கிட்டு வரும்போது நான் வந்து அவங்கள ஒரு கிராமத்திலிருந்து வந்த பொண்ணுங்கிற நோக்கத்துல பார்க்கல.
Okay.
ஆனா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது.
Okay.
அவங்க பாஷையில இறங்கி சொல்லி கொடுத்து அந்த பொண்ணுக்கு பயம் இருந்தது மனசுல. முழுக்க முழுக்க இந்த பொண்ணுக்கு பயத்தை போக்கணும் அப்படின்னு நான் அவங்க கூட ஆறு மாசம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
Great sir.
ஒவ்வொரு ப்ராஜெக்ட் புதுசா எடுக்கும் பொழுது அவங்களுடைய Client கிட்ட எப்படி பேசணும், அவங்களுடைய வீக்னஸ் என்னன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் வந்து சரளமா பேச வராது.
Okay. ஓகேங்க சார்.
ஆனா அவங்க இன்ஜினியரிங் கிராஜுவேட். அவங்க பேர் வந்து போதும் பொண்ணு, சரிங்களா? அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, சார் என் பேரை வச்சே நான் ரொம்ப நிறைய டேமேஜ் வாங்கிட்டேன் சார், எங்க போனாலும் என்னைய நக்கல் அடிக்காத ஆளுகளே கிடையாது. ஆனாலும் அதை ஜோவியல எடுத்துக்கக்கூடிய ஒரு சிரிச்ச தன்மை அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. எல்லாம் கரெக்ட் விடுமா, இதுவே நீ ஃபேஸ் பண்ணிட்ட.
ஓகேங்க சார்.
ஏதோ ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் சொல்லுவார், உங்க பேர் என்னன்னு கேட்டா குஞ்சித பாதம் அப்படின்னு சொல்லும்போது சங்கடப்படுவார்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
அதே மாதிரி இருந்தது. அப்ப நான் சொன்னேன், அப்போ நீ நெகட்டிவ் ஃபேஸ் பண்றதுல உனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது, பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. ரைட். அவங்க வந்து என் கூட ஒரு ஆறு மாசம் பக்கத்துல டிராவல் பண்ணி அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் கொடுத்து அந்த பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து அவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஜாபுக்கு போனாங்க. இதுவே என் ரெஃபரன்ஸ் மூலியமா. என் reference means like somebody called and asked for digital marketing executive. நான் சொல்லுவேன், இப்படி ஒரு ரிசோர்ஸ் இருக்காங்க, ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு வந்து maximum twenty five thousand rupees per month package வந்து எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு சேலரியா.
ஓகே.
ப்ளஸ் என்கிட்ட ஃப்ரீக்வெண்ட்டாக பேசிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க நான் கைட் பண்ணிட்டே இருப்பேன். அப்புறம் என்ன சொல்லுவேன்னா, கம்பெனியில் வேலை செய்கிற எட்டு மணி நேரம் செஞ்சுட்டு சிங்கிள் லேடி தானே, திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு நாலு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கும்ல ஈவினிங்கில், அந்த டைமில் நீ ஏன் ஃப்ரீலான்சிங் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா தான் கொடுத்து செஞ்சேன்.
ம். ஆமாங்க சார்.
அந்த பொண்ணு வந்து என்கிட்ட வச்ச கோரிக்கை என்னென்னா, சார் இப்போ நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படித்து முடிச்சிருவேன், எங்கள் ஊர் காரைக்குடி, எங்கள் ஊர்லலாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க,
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதனால நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் வீட்டிலேருந்து சம்பாரிச்சிடணும் சார், போஸ்ட் மேரேஜ் நான் வீட்டில் இருந்தே நான் செஞ்சுக்கிறேன் சார் அப்படின்னாங்க.
ஓகேங்க சார்.
இன்னமும் செய்கிறாங்க. She is married, she has a kid, right?
ஓகேங்க sir. ஓகேங்க sir.
She is having couple of projects பண்ணிட்டு இருக்காங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த பொண்ணு வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்கள பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆனது வந்து அந்த அசால்ட்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரிசல்ட் காமிச்சிருவாங்க, லாஜிக்காக சொல்லிக் கொடுக்குறது இல்லை.
ஓ ஓகேங்க சார்.
ஸோ அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஜாயின் பண்ண வருவாங்க, சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருக்கும், கிளாஸ் ரூமுக்கு வர மாட்டாங்க.